ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த வராகி அம்மா உன் வீட்டுக்கே வந்துட்டேன் அல்லவா? இனி எல்லா விஷயங்களையும் என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் சிறப்பாக உனக்கு நடத்தி முடிச்சிடுறேன். உனக்கான நல்ல வழியை காட்டி உன் கரம் பிடித்து வழி நடத்த நானே வந்துவிட்டேன் என் செல்லமே. இனி உன் வாழ்க்கைங்கிறது நல்ல வளத்தோடும் நல்ல நலத்தோடும் மிக சிறப்பான எதிர்காலத்தோடும் இருக்க போது. நீ மனசுல என்ன யோசிச்சாலும் அதை சிறப்பாக நடத்தி கொடுக்கவும் உன் ஆசைகளை நிறைவேற்றவும் இந்த வராகி அம்மா எப்போதுமே தயாராக தான் இருக்கேன். அதனால் நீ நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிப்ப, வெற்றி பெறுவன்ற திடமான தீர்மானத்தோட உன்னுடைய முயற்சிகளை மட்டும் நீ தொடர்ந்து செய்தால் போதும். எல்லா விஷயங்களையும் நீ மனசால ஒருநிலைப்படுத்திக்கிட்டு மிக கவனமாக சரியாக உன் திறமையை பயன்படுத்தி செய்யும்போது அது எல்லாமே நிச்சயமாக உனக்கு வெற்றியை தான் கொடுக்கும். மனசில் அமைதி இல்லாமல் நீ எதை செஞ்சாலும் அது சரியாக வராதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன் உள்ளத்தை கட்டுப்படுத்தி மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு யார் மனசையும் காயப்படுத்தாம செஞ்சு முடி. ஆனால் நீ யார் மனசையும் காயப்படுத்தாமல் யாரையும் கஷ்டப்படுத்தாம என்னதான் உன்னுடைய வேலைகளை சரியாக செஞ்சாலும் மற்றவங்க உன்னை தேடி வந்து உன் உள்ளத்தை காயப்படுத்துகிறாங்களே நினச்சி கவலைப்படாத. எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன். சாதனைங்கிற வார்த்தைகளை நெருங்கும் போது சோதனைங்கிற வார்த்தைகள் நிறைய உன் வாழ்க்கையில் வந்து சேரும். அதாவது சாதனை படைக்க முடியும். வலியும் வேதனையும் இல்லாத வாழ்க்கையில் வெற்றிக்கு இடமே கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. வெற்றியை தொடுவதற்கு முன்பாக இந்த வலி, வேதனை, அவமானம், கஷ்டம்னு எல்லாத்தையுமே சந்திக்கணும் என் செல்லமே. வழியே தெரியாத பாதையில் எங்கே போனோம், என்ன செய்ய போகிறோம், எப்படி முன்னுக்கு வரப்போகிறோன்னு ஒன்றுமே புரியாத வாழ்க்கையில் நீ மனசில் பல யோசனைகளோடு நடந்து போகும்போது உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கை பயணம் முழுவதும் துணையாக நான் இருந்து நீ நினச்ச விஷயத்தில் வெற்றி கிடைக்கும்படி செய்வேன். யாரிடமாவது உனக்கு பிரச்சனை, யாராவது உனக்கு பிடிக்காததை செஞ்சாங்கன்னா நீ நேரடியாக அதை சம்பந்தப்பட்டவங்க கிட்டேயே போய் பேசு. நீ எதிர்பார்த்தது போல் அவங்க இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எதுவாக இருந்தாலும் நேரில் பேசி தீர்க்கிறது தான் நல்லது. அதை விட்டுட்டு அவங்களுக்கு பின்னால் பேசுகிறதும் அவங்கள பற்றி இன்னொருத்தர்கிட்ட பேசுகிறது மூலமாக இன்னும் இன்னும் பிரச்சனை தான் பெருசாகும். ஒரு பிரச்சனை தீரணும்னா முடிஞ்ச அளவுக்கு அதை சம்மந்தப்பட்டவங்க கிட்டேயே உட்காந்து பேசி தீர்க்க முயற்சி செய். உண்மையாக இருக்கிறனால நீ கொஞ்சம் பிடிவாதமான ஆளாக இருக்கன்னு எனக்கு தெரியும். நேர்மையும் நல்ல நடத்தையும் அதிக அன்பும் உன்கிட்ட இருக்கிறதுனால சில விஷயங்களை சட்டு சட்டுன்னு கோபப்படுறதும் எனக்கு தெரியும். ஆனால் உன்னுடைய கோபமும் பிடிவாதமும் மட்டும்தான் மற்றவங்களுக்கு பெருசாக தெரியுதே தவிர நீ நேர்மையா நல்லெண்ணம் கொண்ட பிள்ளையா எல்லார் மேலேயும் அன்பும் பாசமும் வச்சிருக்கத இந்த மனிதர்கள் உணர மாட்டாங்க. அதனால தான் 99% நல்ல குணத்தோடு இருக்கிறனே இந்த 1% கோபத்தையும் பிடிவாதத்தையும் தூக்கி போட்டுட்டினா 100% நல்ல பிள்ளையாக நல்லவளா மற்றவங்க கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிடுவ. உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கும்போது அதுக்காக கோவப்படுறதையும் கத்துறதையும் நிறுத்திட்டு பொறுமையாக பக்குவமாக நிதானமாக அதை கையால் கற்றுக்கோ என் செல்லமே. இந்த வராகியம்மா உன்னுடைய அருமை பெருமையை அனைவருக்கும் புரிய வச்சு எல்லார் கண்ணு முன்பாகவும் சிறப்பாக வாழ வைக்கிறேன். நீ யாருக்கிட்டையும் எதையும் கேட்கவும் கூடாது, அதே நேரத்தில் யாராவது ஏதாவது செய்வாங்கன்னு எதிர்பார்க்கவும் கூடாது. உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தருவதற்கும் உன் வாழ்க்கையை வழி நடத்துவதற்கும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியமான வாழ்க்கையும் கொடுப்பதற்கும் இந்த வராகி அம்மா நான் இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ எனக்காக என்னென்ன செஞ்சிருக்க, என்னென்ன என்னை பற்றி யோசிக்கிற, எந்த அளவுக்கு என் மேலே பாசம் வச்சிருக்கன்னு எல்லாமே எனக்கு தெரியும். அதனால தான் உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பேற்றுக்கிட்டு எல்லா விஷயங்களையும் நல்லதாக நடத்தி கொடுக்கணும்னு முடிவெடுத்திருக்கேன். இனிமே என் ஆசீர்வாதத்தோட நீ நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடந்து நீயும் கந்தர்வ மகிழ்ச்சியோட நலமோடும் வளமோடும் சீரோடும் சிறப்போடும் உன் வாழ்க்கையை வாழ போற. உன் கஷ்டங்களையெல்லாம் என்கிட்ட சொல்லி கண்ணீர் வடிச்ச உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக நான் கொடுப்பேன் என் செல்லமே. உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் சமாளிச்சுக்கிட்டு நீ வெளிவந்து சாதனை படைப்ப. உன் மனசை புரிஞ்சுக்காம நடக்கிறவங்க எல்லாம் சீக்கிரமே உன் வாழ்க்கையை விட்டு விலகி போவாங்க. உன்னை புரிஞ்சுக்கிட்ட நல்ல மனிதர்களும் நல்லெண்ணம் கொண்டவர்களும் உன்னை சுற்றி இருக்கும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். நீ தாங்கி கொண்ட துன்பங்கள் அனைத்தும் சேர்ந்து உன் கர்ம வினையை கரைச்சி காணாம போக செய்து நிச்சயமா உன்னை வெற்றிகரமாக வாழ வைக்கும். எப்போதுமே மற்றவங்க மேலே நம்பிக்கை வச்சு அவங்க உனக்கு துணையாக அவர்கள் உனக்கான பலமாக இருப்பாங்கன்னு மட்டும் ஒருபோதும் நினைக்காதே. ஏன்னா நீ அடுத்தவங்களை முழுசா நம்பி இருந்தாலும் அல்லது உன் வாழ்க்கையை வாழ்வதற்கு அடுத்தவர்களை எதிர்பார்த்து காத்திருந்தாலும் அப்புறம் உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் அவர்கள் மூலமாக உனக்கு நிர்ணயிக்கப்படுவதாக ஆயிடும். அவங்க நினைச்சாதான் உனக்கு சந்தோஷம், இல்லைன்னா அவங்க நினைச்சாங்கன்னா நீ உன்னை கஷ்டப்படுத்தும்படியாக உன் வாழ்க்கைக்கான பொறுப்பை அடுத்தவங்க கைகளில் விட்டுடக்கூடாது.
உனக்கு நீயே எல்லாமுமாக இருந்து நீயே உன் வாழ்க்கைய பலமானதாகவும் மாற்றிக்கணும். உன் மனசாட்சி தான் உனக்கு ஆசான், அதை விட வேறு ஆசான் எதுவும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன் மனசு சொல்லும்படியாக உன் மனசாட்சிக்கு உண்மையாக நேர்மையாக எல்லா காரியங்களையும் செய்ய பழகு. உன் உடல் மட்டும்தான் இங்கே இருக்கே தவிர உன் நினைவுகளும் எண்ணங்களும் யோசனைகளும் எது எதையோ விஷயத்தை யோசிக்கிறதாவும் குழம்பிக்கிறதாவும் இருக்குன்னு எனக்கு தெரியும். இந்த வராகி அம்மாவை நீ முழுசா சரணாகதி அடைஞ்சினா உன் வாழ்க்கையில நடக்கிற நல்ல விஷயங்களை தடுப்பதற்கு யாரையுமே நான் அனுமதிக்க மாட்டேனேன் செல்லமே. உன் எதிர்மறையான எண்ணங்களும் நீ கற்பனை செய்யக்கூடிய விஷயங்களும் தான் உனக்கு எதிராக வந்து நிற்கிது. முதல்ல அது இப்படி நடந்துடும், இது அப்படி ஆகிடும்னு நீயாவே கற்பனை செஞ்சு பயப்படுவதையும் கவலைப்படுவதையும் நிறுத்து. வெற்றி பெறுவதற்கான வழிகள் உன் கைகளில் தான் இருக்கு. எப்போதுமே யாரையும் எதற்காகவும் எதிர்பார்க்காம எல்லாத்தையுமே நீயே உனக்காக செஞ்சுக்க பழகு. உன் துன்பமான தருணங்களில் நீ யாருன்னே தெரியாதது போல நடந்துக்கிட்டவங்க நீ மகிழ்ச்சியாக இருக்கும்போது உன் கூட சேர்ந்து வந்து நின்னாங்கன்னா நீ அவர்களை கண்டுகொள்ளாமல் கடந்து போ. நீ என்னைக்கு என்னை அம்மானு நம்பிக்கையோட பாசத்தோட தேடி வந்து என்னை சரணாகதி அடைஞ்சியோ அன்னையிலிருந்தே உன் வாழ்க்கையின் எல்லா விஷயங்களும் என் நேரடி பார்வையில தான் இருக்கு. உனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லைனாலும் இந்த வராகி அம்மா நான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்டுவேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில எதுவுமே முடிஞ்சு போகலை. இனிமேதான் நீ பார்க்காத சந்தோஷத்தையும் அடைந்திராத இன்பத்தையும் அனுபவிக்க போற. உன் வாழ்க்கையில கிடைக்க வேண்டியது எல்லாம் தள்ளித்தான் போயிருக்கே தவிர கிடைக்காமலே போயிடாது என் செல்லமே. நீ எந்த சூழ்நிலையும் எல்லா விஷயங்களிலும் நேர்மையாக இருக்கும்போது யாராவது உன்னை ஏமாத்துனா கூட நீ நேர்மையாக யாரையும் ஏமாற்றாத எண்ணத்தோட இருக்கும்போது இந்த வராகி அம்மா நானே உனக்கு துணையாக வந்து நின்று உன் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை எல்லாம் என் மேலடி பார்வையில் என்னுடைய அனுமதிக்கு கீழே என்னுடைய அதிகாரத்துக்கு கீழே நல்லபடியாக நடத்தி முடிச்சிடுவேன். இத்தனை நாளாக நல்லது நடக்கும்னு காத்திருந்த உன் வாழ்க்கையில இப்போது மகிழ்ச்சியான காலம் ஆரம்பிச்சிருச்சு. இனிமே உனக்கு வந்து சேர வேண்டியவைகள் எல்லாம் தானாக வந்து சேரும். தடைகளும் தடங்கல்களும் பிரச்சனைகளும் விலகி போகும். எல்லாருமே உனக்கு முக்கியத்துவம் கொடுத்து உன் பேச்சை கேட்டு அதன்படி நடக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இப்போதைக்கு உனக்கு எதிராக யாரும் எதுவும் செய்ய முடியாதுன்ற நிலைமை கூடிய சீக்கிரமே உருவாகும். நீ நம்பிக்கையோடு இருந்தீனா எல்லா நல்ல மாற்றங்களையும் இந்த வராகி அம்மா உனக்காக செஞ்சு தருவேன். என்னையே தஞ்சமடைஞ்ச உன் வாழ்க்கையில் இனி நீ யாரை தேடியும் எதுக்காகவும் போகணுன்ற அந்த பிரச்சனையே வராது. நீ நினச்சதை விட உன் வாழ்க்கைய சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக நான் மாற்றி காட்டுறேன். உன் வாழ்க்கையில் இப்போது இருக்கும் பல பிரச்சனைகளுக்கு காரணமே நீ ஒன்றை நம்புனதை விட மற்றவங்களை நம்புனதும் அவங்க பேச்சை கேட்டதும் அதை நினச்சி பயப்பட்டதும் தான். இனிமேலாச்சும் நீ உன்னை மட்டுமே முழுசாக நம்பி எல்லா விஷயங்களையும் சரியாக சிந்திச்சு நிதானமாக செயல்படு. உனக்கு என்னென்ன நடக்கணுமோ எல்லாத்தையும் எல்லா விதத்திலும் சிறப்பாக நடத்தி கொடுக்க நான் வந்துட்டேன் என் செல்லமே. உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வை கொடுக்க இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது இனிமே உன் எதிர்காலத்தை நினச்சி நீ கவலைப்பட வேணாம். இத்தனை நாளாக உனக்கு எல்லாத்தையும் நடத்தி கொடுத்த நானே இனிமேலும் எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். நீ தேடிக்கிட்டு இருக்க வாழ்க்கையும் உன்னைதான் தேடிக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வரும் என இப்போதே நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன். என்னுடைய ஆசீர்வாதத்தோட எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக உனக்காகவே நான் நடத்தி முடிப்பேன் என் செல்லமே. எப்போவுமே எந்த விஷயத்தையும் நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு செய்யலாம்னு நீ நினைக்க ஆரம்பிக்கும் போதே அது ஏதாவது ஒரு மோசமான விளைவுகளை உண்டாக்கிடும். எந்த காரியமாக இருந்தாலும் எந்த செயலாக இருந்தாலும் அதை இன்னைக்கே செஞ்சு முடிச்சிடணுன்ற துடிப்போட இரு. உன் எண்ணமெல்லாம் இந்த வராகியம்மா நான் இருந்தேனா நீ எண்ணிய காரியங்களை எல்லாம் வெற்றிகரமாக நான் உனக்கு முடிச்சு கொடுத்துருவேன். எல்லாரும் செய்கிறதையே நீயும் செய்யணும்னு எல்லாரும் போகிற பாதையிலேயே போகாத. ஏன்னா எல்லாரும் செய்கிறதையுமே நீயும் செய்யும்போது உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைப்பதற்கு ரொம்ப கஷ்டமாயிடும். உனக்குன்னு ஒரு தனி பாதையை உருவாக்கு. அதில் நேர்மையான முறையில் உன் பயணத்தை நீ தொடங்கும் போது எல்லா விஷயங்களும் உனக்கு வெற்றியாகவே வந்து சேரும் என் செல்லமே. உன்னுடைய சோம்பலை தூக்கி போட்டுட்டு நீ எடுத்துக்கொள்ளும் எல்லா முயற்சிகளையும் சரியாக செய்யும் போது உனக்கான காரியங்கள் எல்லாத்திலும் நீ நிச்சயமா வெற்றி பெறுவ. உன் வேண்டுதலுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இந்த வராகி தாய்க்கு இருக்குங்கிறத மறந்துட வேணாம். நீ என்கிட்ட வச்ச வேண்டுதல்களுக்கும் உன்னுடைய பிரார்த்தனைகளுக்கும் சேர்த்து தான் உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நடத்தி தரணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன்.
கூடிய சீக்கிரம் உன் மனக்கவலைகளெல்லாம் காணாம போய் உனக்கான சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும். உறவுகளுக்குள்ள நீ வச்சிருக்கிற எதிர்பார்ப்புகளும் அதனால் ஏற்படும் ஏமாற்றங்களும் சேர்ந்து உன் வாழ்க்கையில உனக்கு நிறைய வருத்தத்தை கொடுக்குதுன்னு எனக்கு தெரியும். இதுல எதிர்பாராத விதமாக நீ என்னையும் ஒரு உறவாக நினைக்க ஆரம்பிச்சிட்ட. மனிதர்களாகிய உறவுகள் தான் உன்னை ஏமாத்துவாங்களே தவிர இந்த வராகி அம்மா உனக்கு உறவாக இருந்து ஒருபோதும் எந்த விஷயத்திலும் உன்னை ஏமாற்ற மாட்டேன். நீ என்கிட்ட கேட்ட விஷயத்தையும் உனக்கு ஆறுதலாக தரும் விதத்தில் நீ என்கிட்ட சொன்ன விஷயங்களையும் கேட்ட நான் நிச்சயமா நீ நினச்சதை நினச்சது போலவே நடத்தி முடிக்கிறேன். உன் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு உன் கடமைகளை மட்டும் நீ சரியாக செஞ்சுக்கிட்டு கூடிய சீக்கிரம் எல்லாமே மாறி உன் வாழ்க்கை மகிழ்ச்சியான சூழலாக மாறும். கடந்த காலத்தை பற்றி நீ யோசிக்க வேணாம், எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட வேணாம். இன்னைக்கு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கணும்னு நினைக்கிறியோ அதற்கான வேலைகளை மட்டும் சரியாக சிறப்பாக செய்யும்போது அற்புதங்களை உன் வாழ்க்கையில் அழகாக உணர முடியும். உன்னுடைய குறிக்கோளையும் லட்சியத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையிலையும் எல்லா நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி முடிச்சிருவேன். என் வாழ்க்கையில் நான் எப்போது தான் முன்னேற்றத்தை பார்ப்பேன். என்னுடைய வருமானம் உயர்ந்து நான் கண்ட கனவுகள் நனவாகி என் வாழ்க்கையில் எப்போது உயர்வு கிடைக்கும்னு தானே நீ ஏங்கி காத்துக்கிட்டு இருக்க. இது வரைக்கும் உன் வேண்டுதல் எதையுமே நான் நிறைவேற்றலை, உன் பிரார்த்தனைகள் எதையுமே நான் கண்டுக்கலன்னு நீ என் மேலே கோபப்படாத. நீ என் பதிவுகளை கேட்குற, என்னுடைய வார்த்தைகளை என்னுடைய வாக்குகளை கேட்குற இந்த நொடியிலிருந்து உன்னுடைய பிரார்த்தனைகளையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய பொறுப்பை இந்த வராகி அம்மா நான் ஏற்றுக்கிறேன். இனி எல்லாமே நீ நினச்சது போல நல்லதாக நடக்கும்.